வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் லண்டன்ல சர்வதேச அரசியல் அப்படிங்கிற கோர்ஸை வெற்றிகரமாக முடிச்சு புறப்பட்டுட்டாரு. இன்று லேட் நைட்டு இல்லை அதிகாலை இந்தியாவில் இருப்பாரு, சென்னையில் இருப்பாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. சென்னையில் இருப்பாரா இல்லை கோயம்புத்தூர்ல இருப்பாரா அப்படிங்கிற தகவல் இன்னும் உறுதியாக வரல. ஏன்னா கோயம்புத்தூர்ல நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா annamalai அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில வந்து பேசுறாரு. வாய்ஸ் ஆஃப் கோவை அப்படிங்கிறவங்க ஏற்பாடு பண்ணியிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில பேசுறாரு. கோவை கொடிசியால அந்த நிகழ்ச்சி வந்து நடக்குது. இப்போ annamalai அவர்களை வரவேற்று தமிழக பாஜகவினர் T N welcomes Annamalai அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை இப்போ இந்திய அளவில் ட்ரெண்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. annamalai அவர்களுடைய இந்த மூணு மாச கேப் இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டு விஷயத்தை உணர்த்துது. ஒன்று, annamalai இங்கே இருக்கும்போது தமிழக பாஜகக்குள்ள சில பேர் எனக்கு வந்து தலைவர் பதவி வேணும், நான் சீனியரு, annamalai யை விட நான் சீனியரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கட்சிக்குள்ள சில குழப்பங்கள் வந்து பண்ணாங்க. இப்போ இந்த மூணு மாசம் annamalai இல்லாமல் இருக்கிறது டெஃபினட்டா ப்ராக்ரஸே இல்லை கட்சியில். டிஎன் பிஜேபியில் இந்த annamalai லண்டனுக்கு போன இந்த மூணு மாதம் எந்த ஒரு குரோத்தையும் பார்க்க பார்க்க முடியலை. அப்படியே அமைதியாக இருக்கு தமிழக பாஜக. அப்போ annamalai இல்லைன்னா தமிழக பாஜகவுக்கு வளர்ச்சி இருக்காது அப்படிங்கிறத இந்த மூணு மாதம் காட்டியிருக்கு. இன்னொரு விஷயம் என்ன சொல்லுது அப்படின்னா, annamalai இல்லைன்னா எதிர்கட்சியே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருக்கு. இந்த மூணு மாதம் திமுக கவர்மெண்ட் ரொம்ப அசால்ட்டாக வந்து ஹேண்டில் பண்ணாங்க. எந்த ஒரு எதிர்ப்பு, எதிர்கட்சிகளுடைய எதிர்ப்பெல்லாம் பலமாக திமுக ஃபேஸ் பண்ணலை. ஆனால் annamalai இருக்கும்போது ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பாக திமுகவுக்கு annamalai இருந்தார். அப்போ ரெண்டு விஷயம். ஒன்று, தமிழக பாஜகவுடைய குரோத்துக்கு annamalai தவிர்க்க முடியாத நபர் அப்படிங்கிறது உறுதியாக இருக்கு. ரெண்டாவது, annamalai இல்லை அப்படின்னா எதிர்கட்சியே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து இருக்கு. இது ரெண்டையும் இந்த மூணு மாசம் நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் annamalaiக்கு இப்போ வந்து தமிழக பாஜக மாதிரியான ஒரு கட்சி தமிழகத்துக்கு புதுசு. திராவிட கட்சிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த இந்த தமிழகத்தில் தேசிய கட்சியான bjpக்கு ஒரு ஸ்டேட் பிரசிடென்டாக annamalaiயை போடுறாங்க. annamalai அந்த மூணு வருஷத்துல எவ்வளவு ஒரு கூட்டத்தை தன் பின்னாடி சேர்த்திருக்காரு அப்படிங்கிறது பெரிய வியப்பு. மூணு மாசம் கேப்புக்கு பிறகும் அப்படியே டே ஒன்ல இருந்த மாதிரியே தமிழக பாஜகவினர் annamalaiயுடைய வருகைக்காக வந்து காத்திருக்காங்க. annamalai டூ பாயிண்ட் ஜீரோல வேற லெவலில் ஒரு தாக்கம் இருக்கும் அப்படின்னு நம்புறாங்க. annamalai ஒன் பாயிண்ட் ஜீரோல டபுள் டிஜிட்ல ஓட் ஷேரை வந்து வாங்கி காட்டினாரு annamalai. ஐம்பது லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் தாமரைக்கு விழுந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதெல்லாம் bjpனாலே கெட்ட கட்சி அப்படின்னு சொல்லிட்டு முத்திரை குத்தி வச்சிருந்தாங்க திராவிட கட்சிகள். அதை அப்படியே மாத்திருக்காரு annamalai அப்படிங்கிறத நம்ம சொல்லியே ஆகணும். இப்போ annamalai டூ பாயிண்ட் ஜீரோ நாளையிலிருந்து அபிஷியலா வந்து ஸ்டார்ட் ஆகுது. வாழ்த்துக்கள். இது டாபிக் ஒன்று. பாஜகவினர் இந்த ஃபெஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புயல் இருக்கு பார்த்தீங்களா, என்ன பெரிய ஃபெஞ்சல் புயல், annamalai புயல் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பதிவுகள்லாம் போட்டுக்கிருக்காங்க, மகிழ்ச்சியா இருக்காங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பங்களாதேஷ்ல நடக்கக்கூடிய கொடுமைகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். பங்களாதேஷ்ல இஸ்கான் இருக்கு பார்த்தீங்களா, அதன் அமைப்புடைய பிரீஸ்ட் கைது செய்யப்பட்டாரு. எதுக்காக? பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுது அப்படின்னு சொன்னாரா, அதனால தேச துரோக வழக்குல அவரை வந்து கைது வந்து பண்ணாங்க பங்களாதேஷ் காவல்துறை. இந்தியா கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிச்சாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்ல ரெண்டு கட்சிகள் தான் கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க. ஒன்று bjp, இன்னொன்று ஜனசேனா. இதை நம்ம சொல்லிட்டோம். இப்போ பிரிட்டிஷ் எம்பி ஒருத்தர் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு பங்களாதேஷ் கவர்மெண்ட்டுக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். பங்களாதேஷுடைய முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க பங்களாதேஷ் கவர்மெண்டுடைய அட்ராசிட்டிக்கு. இப்போ இன்னொரு ஷாக்கிங்கான தகவல் என்ன தெரியுமா? இஸ்கானுடைய அந்த பிரீஸ்டுக்கு சாப்பாடு கொடுப்பதற்காக அவருடைய இரண்டு உதவியாளர்கள் ஜெயிலுக்கு போயிருக்காங்க. சிறைக்கு போய் சாப்பாடு கொடுப்பதற்காக போயிருக்காங்க. அங்கே அந்த ரெண்டு உதவியாளர்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான அப்டேட் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய முக்கியமான ஹிந்து மத தலைவர்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ஸ் வந்து ஃப்ரீஸ் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அடுத்தடுத்து பங்களாதேஷ் கவர்மெண்ட் தப்பு மேல தப்பா பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கண் முன்னாடி பார்க்குறோம். இது எல்லாத்தையும் கண்டித்து வெஸ்ட் பெங்கால்ல, மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய ஹிந்து மக்கள் கடும் போராட்டத்தை வந்து முன் முன்னெடுத்திருக்காங்க. வெஸ்ட் பெங்கால்ல பங்களாதேஷுடைய துணை தூதரகம் இருக்கு. அதனை முற்றுகையிட்டு ஹிந்து மக்கள் போராட்டம் நடத்தினதை நம்ம பார்க்குறோம். வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன அறிவிச்சிருக்காங்க தெரியுமா? ஜேஎன் ராய் ஹாஸ்பிட்டல் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பங்களாதேஷ் அப்படிங்கிற ஒரு நாடு உருவாவதற்கு இந்தியா வந்து ரத்தம் சிந்திருக்கு, இந்தியா பல வீரர்களுடைய உயிரை வந்து தியாகம் பண்ணியிருக்கு. ஆனா அந்த பங்களாதேஷ் இன்னைக்கு வந்து நன்றியோட செயல்படலை, இந்திய கொடியை, எங்களுடைய தேசிய கொடியை அவமதிச்சிருக்காங்க, ஹிந்துக்கள் மீது அங்கே தாக்குதல் வந்து நடத்தப்படுது. இதன் எதிரொலியாக நாங்கள் ஒரு முடிவு எடுக்கிறோம். என்னன்னா, எங்களுடைய ஹாஸ்பிட்டல்ல பங்களாதேஷை சேர்ந்த யாருக்குமே ட்ரீட்மெண்ட் இனிமே பண்ண போறது கிடையாது அப்படின்னு நாங்கள் முடிவெடுக்கிறோம் அப்படின்னு வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய ஜேஎன் ராய் ஹாஸ்பிட்டல் அபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். பங்களாதேஷிலிருந்து பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்த பல பேர் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக இந்தியாவுக்கு தான் வராங்க. இப்போ வெஸ்ட் பெங்கால் இருக்கக்கூடிய ஜேஎன் ராய் ஹாஸ்பிட்டலுடைய இந்த அறிவிப்பு இப்போ அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இந்த பங்களாதேஷ் விவகாரம் நம்ம இந்தியன் பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா மாறி இருக்கு. ஜெய்சங்கர் அவர்கள், நம்ம எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் பிரைம் மினிஸ்டர் modi அவர்களை சந்தித்து பங்களாதேஷ் நிலவரம் குறித்து விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய என்டிஏ என்ன தெரியுமா கேட்கறாங்க, பாஜக ஜனசேனாலாம் என்ன கேட்கறாங்கன்னா, இந்தி கூட்டணி ஏன் வாயை திறக்கல? பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல பிரிட்டிஷ் எம்பி, கன்சர்வேட்டிவ் பார்ட்டியுடைய எம்பி இதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாரு. பக்கத்துல இருக்கக்கூடிய பங்களாதேஷுக்கு பக்கத்து நாடான இந்தியால ஏன் இந்தி கூட்டணி வாயவே திறக்கல, கண்டனம் தெரிவிக்கலையே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து கேள்வி எழுப்பப்படுது பாஜக ஜனசேனா கட்சிக்கிட்ட இருந்து. இந்த ரெண்டு டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.